சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ஏமனில் செங்கடல் வழியாக சென்ற கப்பல்கள் மீது தாக்குதல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. லைபீரியா மற்றும் பனாமா நாட்டு கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக இங்கிலாந்து கடற்படையினர் தெரிவித்தனர். இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. எனினும் இந்த சம்பவத்தால் அங்கு மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளதென்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் காசா போரில் கமாஸ் அமைப்பினருக்கு ஆதரவாக ஏமனில் உள்ள கவுதி கிளர்ச்சியாளர்கள் செயல்படுகின்றனர். இதனால் செங்கடல் வழியாக செல்லும் இஸ்ரேல் தொடர்புடைய கப்பல்கள் மீது அவர்கள் தாக்குதல் நடத்துகின்றனர். இதனை கட்டுப்படுத்த அமெரிக்கா தலைமையில் ஒரு கூட்டுப்படை உருவாக்கப்பட்டது. அவர்கள் செங்கடல் பகுதியில் தீவிர ரோந்து பணியில் ஈடுபட்டு பதிலடி கொடுத்து வருகின்றனர். இந்த நிலையிலேயே பனாமா நாட்டு கப்பல்கள் மீது கவுதி கிளர்ச்சியாளர்கள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக இங்கிலாந்து கடற்படையினர் தெரிவித்துள்ளனர். சீன வணிக வளாகத்தில் தீ விபத்து, 8 பேர் பலி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. சீனாவின் மேற்கே அமைந்த சிச்சுவான் மாகாணத்தில் ஜிங்காங் நகரில் வணிக வளாகம் ஒன்றில் நேற்றிரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் மற்றும் அவசரகால பணியாளர்கள் ஏறக்குறைய 300க்கும் மேற்பட்டோர் சம்பவ பகுதிக்கு சென்றனர். அவர்கள் தீயை கட்டுக்குள் கொண்டுவரும் பணியில் ஈடுபட்டனர். தீ விபத்து ஏற்பட்டு 2 மணி நேரத்திற்கு பின்னர் தீ அணைக்கப்பட்டது. இதில் பலர் சிக்கிக் கொண்டனர். அவர்களில் 30 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு உள்ளனர். எனினும் மொத்தம் எத்தனை பேர் உள்ளே சிக்கியிருந்தனர் என்ற விவரங்கள் வெளியிடப்படவில்லை. தீ விபத்தில் சிக்கி 8 பேர் உயிரிழந்தனர். சீனாவில் போதிய பாதுகாப்பு ஒழுங்குமுறைகள் மற்றும் சட்ட விதிகள் இல்லாத நிலையில் அடிக்கடி இதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. india எங்களின் நெருங்கிய கூட்டாளி, அமெரிக்காவின் ராணுவ தலைமையகமான பென்டகன் தெரிவிப்பு என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. உக்ரைன் ரஷ்யா போர் தொடங்கியதற்கு பிறகு முதல் முறையாக பிரதமர் மோடி அண்மையில் ரஷ்யாவிற்கு பயணம் மேற்கொண்டார். ரஷ்யாவுடன் india நட்பு பாராட்டுவதை அமெரிக்கா கடுமையாக எதிர்த்து வருகின்ற நிலையில் மோடியின் இந்த பயணம் அமைந்தது. இதனால் மோடியின் ரஷ்ய பயணத்தை அமெரிக்கா உன்னிப்பாக கவனித்தது. இந்த பயணத்தின் போது அவர் அதிபர் புதினை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்தும் பரஸ்பர நலன் சார்ந்து சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் விரிவாக ஆலோசனை நடத்தினார். இந்த நிலையில் வாஷிங்டனில் பத்திரிகையாளர்களை சந்தித்து அமெரிக்க ராணுவ தலைமையகமான பென்டகனின் செய்தி தொடர்பாளர் பாட் ரைடரிடம் மோடியின் ரஷ்ய பயணத்திற்கு பிறகு அமெரிக்கா india இடையேயான ராணுவ உறவு எப்படி உள்ளதென்று நிருபர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்து பேசிய பாட் ரைடர், india எங்களின் நெருங்கிய கூட்டாளியாகும், அந்த கூட்டாண்மையை தொடர்ந்து மேம்படுத்த நாங்கள் எதிர்நோக்குகின்றோம் என தெரிவித்துள்ளார். ஓமான் கடலில் மூழ்கிய எண்ணெய் கப்பலிலிருந்து 9 பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. கொமரோஸ் கொடியுடன் கூடிய எண்ணெய் கப்பல் ஓமானின் டிராஸ் மத்ரகாவிலிருந்து தென்கிழக்கே 25 கடல் மைல் தொலைவில் கடந்த திங்கட்கிழமை கடலில் மூழ்கியது. இந்த சம்பவம் தொடர்பில் ஓமானின் கடல்சார் பாதுகாப்பு மையம் நேற்று முன்தினம் வெளியிட்ட அறிக்கையின்படி அந்த கப்பலின் பணிக்குழாமில் 13 இந்தியர்களும் 3 இலங்கையர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் கப்பலை கண்டுபிடிப்பதற்காகவும் காணாமல் போயுள்ள பணிக்குழாமினரை மீட்பதற்காகவும் கப்பல் ஒன்றையும் விமானம் ஒன்றையும் இந்திய கடற்படை அப்பகுதிக்கு அனுப்பியிருந்ததாக இந்திய ஊடகங்கள் தெரிவித்திருந்தன. இந்த நிலையில் குறித்த கப்பலில் மொத்தமாக 16 பேர் பயணித்திருந்த நிலையில் எஞ்சியவர்களை தேடி மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அமெரிக்க அதிபருக்கு கோவிட் தொற்று உறுதி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு கோவிட் தொற்று உறுதியாகியுள்ளது. அவருக்கு சிறிய அளவிலான நோய் அறிகுறிகள் தென்படுவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. முன்னதாக ஜோ பைடனுக்கு 2 முறை கோவிட் தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ள நிலையில் பின்னர் குணமடைந்தார். 81 வயதான அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் கோவிட் தொற்று காரணமாக இன்று நடைபெறவிருந்த அரசியல் பிரச்சார கூட்டங்களை ரத்து செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதன் முதலாக ஏலத்தில் விடப்படும் டைனோசர் படிமம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய மற்றும் முழுமையான டைனோசர் படிமம் நியூயார்க்கில் ஏலத்தில் விடப்படவுள்ளது. இந்த நிலையில் ஏலத்தில் விடப்படவுள்ள அபேக்ஸ் எனப்படும் டைனோசர் படிமம் 4 முதல் 6 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு விற்பனையாகும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த டைனோசர் படிமம் அமெரிக்காவின் கொலராடோவில் உள்ள மொரிசன் என்ற பகுதியில் கடந்த 2022ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் இது விற்பனை செய்யப்படும் வரையில் சொதபைசில் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. அபெக்ஸ் என பெயரிடப்பட்ட 150 மில்லியன் ஆண்டுகள் பழமையான இந்த படிமம் 11 அடி உயரமும் 27 அடி அகலமும் கொண்டது என்று தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் டைனோசர் மாதிரி ஏலத்தில் விடப்படுவது இதுவே முதல் முறையாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.